Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். குரோதி வருடம், தமிழ் வருடத்தில் முப்பத்தி எட்டாவது வருடமாக வரக்கூடிய இந்த குரோதி வருடம், கடுமூர்க்கத்தனமாக கோபமாக இருக்கக்கூடிய இந்த வருடமானது பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒன்பது நான்குக்கு சூரிய பகவான் அஸ்வினி ஒன்னாம் பாதத்துக்குள் மீனத்தில் இருந்து பெயர்ச்சியாகி செல்லக்கூடிய வேளையில் பிறக்கிறது. அனைவருக்கும் ஜோதிட விடியல் சந்தாதாரர்கள், எங்களுடன் இணைந்திருக்கக்கூடிய நேயர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோரமான ஒரு வருடம். அந்த வெண்பா அந்த வெண்பாவினுடைய கருத்து என்ன அப்படின்னா, எங்கும் கொள்ளை, களவு, கலகங்கள் பெருகும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கும், பொருள் திருட்டு போக வாய்ப்பு அதிகமாக இருக்கு, திருடர்கள் மக்களை தாக்கி பொருள்களை திருடிக்கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஊரில் பயம் மகு மிகுதியாக இருக்கக்கூடியவாக இருக்கும், மழை தேவையான அளவு சொற்பமாக பெய்யும், அந்த மழை நீரை நாம் சேகரிக்கவில்லை என்றால் அது கடலில் கலந்து பயிர்களுக்கெல்லாம் செல்லாமல் அந்த நீர் வேஸ்டாகி காய்கறிகள் தான த நவதானியங்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் சொற்பமாக விளைச்சல் குறைஞ்சி, அப்போ அந்த விளைச்சல் குறைஞ்சி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக விலை ஏறும். இது ஒன்று. அடுத்தது, இந்த குரோதி வருடமானது மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறக்கிறது. மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அதனுடைய செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். இந்த குரோதி வருடத்தில் யாரெல்லாம் சீருடை அணிந்து இருக்கிறார்களோ, அது போலீஸாக, ஆர்மியாக, கப்பல் படை, இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நம்ம இசட் பிரிவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், செவிலியர், மருத்துவர்னு ஒரு கோட்டு, அதாவது இந்த மக்களுக்கு பொது சேவை செய்வதற்காக யாரெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் இருக்கிறீங்களோ, செக்யூரிட்டி கார்டுலேருந்து ஆரம்பித்து அவர்கள் எல்லோருக்கும் பணிந்து நீங்கள் செல்ல வேண்டும். ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த குரோதி வருடம் முக்குண வேலை அப்படின்னு ஒன்று இருக்குது ஜாதகத்தில், அதில் சாத்வீகத்தில் பிறக்குது. நம்ம சாத்வீகமாக நம்ம இருந்தோம் அப்படின்னா செவ்வாய் அதிபதியாக இந்த வருடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவன் நல்லதே நமக்கு செஞ்சுட்டு போவான். நம்ம கோபத்தை கொண்டுட்டு போய் வரம்பு மீறி நடக்கும் பொழுது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதிக்காம செல்லும் பொழுது ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் உங்க மைண்ட்ல இந்த வருஷம் ஏற்றிக்கிங்க, சரிங்களா? பயமுறுத்தத்துக்காக இல்லை, இதுதான் உண்மை. குரோதி வருட வெண்பா இடைக்காடர் சித்தர் சொல்லியிருக்கிறதும் அதுதான். மிருகசீரிஷப நட்சத்திரத்திற்குள் இந்த வருஷம் பிறக்கிறதுனால பரணி, புனர்பூசம், ஆயில்யம், பூர நட்சத்திரம், இந்த நாலு நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக அன்று இரவு ஒம்பது நாலுக்கு பிறந்தது அப்படின்னா உங்கள் பூஜை ரூமுக்குள்ளே ஒரு விளக்கேற்றி வைத்து நீங்கள் சாப்பிட்டு கூட இருங்க, தப்பு கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு ஒம்பது மணிக்கு இரவு பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து இந்த குரோதி வருடமானது எனக்கு எந்த பாதிப்பையும் தராமல் இருப்பதற்கு விநாயக பெருமானே என்னை காப்பாற்று. இந்த குரோதி வருடம் சஷ்டி திருதியில் செவ்வாயின் அதிதேவதையான முருகப்பெருமானுடைய இதில் செவ்வாயே ராஜாவாக முருகப்பெருமானுக்கு உரிய வருடமாக இது இருப்பதனால் எங்கெங்கெல்லாம் முருகன் இருக்கிறாரோ, முருகன் வழிபாடு நடக்கிறதோ அங்கெல்லாம் உங்களுக்கு முத்தாய்ப்பா முருகன் இருந்து அருள்பாலிப்பார். வேலுண்டு வினையில்லை அப்படிம்பாங்க இல்லையா, அதை மாதிரி யாம் இருக்க பயமேன் என்று வந்து நிற்பான் முருகப்பெருமான். இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம், குலதெய்வ வழிபாடு அன்பா செய்யுங்க. மூணாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை வழிபாடு மனசில் அப்படியே உட்காந்து நீங்கள் வணங்குனீங்கன்னா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். அடுத்தது உங்களுடைய முன்னோர்கள், இவர்களை வழிபாடு செய்யணும். இத்தனையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய பேராபத்திலிருந்து நீங்கள் பிரச்சனை இல்லாமல் வெளியில் வரலாம். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. சரி, நம்ம இந்த குரோதி வருடத்துக்குள்ள மங்கள பொருள் எல்லாம் மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கொஞ்சோண்டு பலாப்பழம்லாம் விற்கிது, சும்மா ரெண்டு பழம் வச்சிங்கன்னா போதும். வெத்தலை பாக்கு, பூ, காசு, உங்ககிட்ட இருக்க நகைகள், வெள்ளி என்ன இருக்குதோ அது, வெள்ளி பாத்திரம், இவற்றையெல்லாம் வைத்து ஒரு கண்ணாடி, சீப்பு, இவற்றையெல்லாம், அதாவது மங்கள பொருள், மருதண்ணி, வளையல், இதெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் வச்சு அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு கா அப்படியே அது அங்கேயே இருக்கட்டும். ஒரு ஸ்வீட்டு நீங்கள் கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் நீங்கள் ஒரு கேசரி பண்ணிங்கன்னா போதும். சிகப்பு கலரில் இருக்கணும், அவ்வளோதான். இல்லை சிகப்பு கலரில் லட்டு வாங்கிக்கும், போந்தி லட்டுமாங்க இல்லையா, அது. இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்துட்டு அது பூஜை ரூமில் அப்படியே இருக்கட்டும், போய் தூங்குங்க. மறுநாள் காலையில் கிளம்பி குளிச்சுட்டு வந்து நேராக பூஜை ரூமுக்குள்ளே அதில் பாருங்கள். கண்ணீட்டு கண்டிப்பாக மங்கள பொருள்கள் இருக்கக்கூடிய அந்த தாம்பாளத்தில் கண்ணாடியும் சீப்பும் மருதண்ணியும் இருக்கணும். முடிஞ்சவங்க தாமரைப்பூ வாங்கி ஒன்று வச்சிருங்க அதுக்குள்ளார, சரியா? இந்த மங்கள பொருள்களை கண்ணால் நாம் கண்டு விட்டோம் என்றால் இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது நமக்கு அந்த ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு பலன் கிட்டும் என்பது நிசத்தன உண்மை. செஞ்சு பாருங்க, செய்யலைன்னா. சரி, பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த குரோதி வருடம் என்ன பலனை தரப்போகிறார் என்று ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியா பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி நேயர்களே, இந்த விருச்சிக ராசித்தின் அதிபதி செவ்வாய், குரோதி வருடத்தோட ராஜா செவ்வாய், காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் செவ்வாய். இந்த விருச்சிக ராசி எவ்வளோ அமோகம், உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் அவரே தான். அப்படி இருக்கக்கூடிய செவ்வாய், அதனால் கேட்கவே வேண்டாம். விருச்சிகத்துக்கு நாலில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் ஏழில் குரு இருந்து சிறப்பாக உங்களுக்கு செய்கிறாரு. அஞ்சில் ராகு, லாபஸ்தானத்தில் கேது. அப்போ இங்கே ராகு மட்டும்தான் தடை. ராகுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சுயபுத்தியில் வந்து பெருசாக நீங்கள் ஆசைப்படாமல் லிமிட்டாக ஆசைப்பட்டீங்கன்னா சூப்பராக இருக்கலாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஏழு பன்னெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் அஞ்சாம் இடத்துல வந்து இந்த குரோதி வருடம் உச்சமாகி எட்டு பதினொன்று லாபாதிபதி நீச்ச பங்கமாகி உங்களோட அஞ்சாவது இடத்துல இருக்கும் பொழுது இந்த குரோதி வருட ஆரம்பம் என்பது விருச்சிக ராசிக்கு அமோகமாக இருக்குங்க. பிள்ளைகளால் நல்ல ஒரு பெயர் கிடைக்கும், பிள்ளை வரம் கிடைக்கும். ஏழுல இருந்து உங்கள் ராசியவே பார்க்குறாரு, பதினொன்னை பார்க்குறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. இதை விட என்ன வேணும்? முயற்சி வெற்றி அடையும், லாபம் வந்து சேரும் குரு பகவானால். சனி பகவான் ஆறாம் இடம் பத்தாம் இடம் உங்கள் உங்களுடைய இடத்தையே அவர் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு புனிதத்துவமும் உங்கள் கர்மாவில் இருந்து ஒரு விடுதலை தருவதற்குன ஒரு வாய்ப்பை கொடுக்கும். என்னதான் பகை கிரகமாக இருந்தாலும் கூட இந்த வருட பிறப்பப்ப உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயும் சனியும் இணைந்து சுகஸ்தானத்தில் அமரும் பொழுது கண்டிப்பாக ராசி, அதாவது இந்த வருடத்தினுடைய ராஜா சொல்லும் பொழுது சனி கொஞ்சம் கேட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த வருடத்தில் கொஞ்சம் கடன் வாங்கிடாதீங்க, யாருக்கும் பணம் கொடுத்துடாதீங்க, அது மட்டும் குறைச்சிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, வராட்டினாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி வச்சுக்கிங்க. கடன் வாங்கும் பொழுது ரொம்ப ப்ராப்பராக பேங்க் மூலியமாக போய்க்கிங்க, நகை கடனாக வாங்கிக்கிங்க. ஏன்னா ஏழில் குரு இருக்கிறதுனால அது மாதிரி கொடுத்துரும். இந்த கைமாத்தா க கந்து வட்டி அது மாதிரிலாம் வ வட்டிக்கு போய் வாங்கி மாட்டிக்காதீங்க, சரிங்களா? சரி, குரு பகவான் இந்த ஏழில் உட்காரும் பொழுது அவர் உங்கள் ராசியவே பார்த்து உங்கள் ராசி அதிபதி செவ்வாயாக இருந்து கிட்டத்தட்ட ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குரு மங்கள யோகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு மங்கள யோகத்தை கொடுப்பார். ஏன்னா உங்கள் பிள்ளைக்கு பதினொன்றாம் இடத்துல அது வந்து சூப்பராக வந்து சாரி உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் வந்து இந்த இணைவு உங்கள் ராசியவே அதை பார்க்குது. சூப்பராக இருந்து உங்களுக்கு நல்லது ஒரு பலனை கொடுக்குங்க. அப்போ பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, பிள்ளைகளுடைய முயற்சி வெற்றி அடைவது, பிள்ளைங்களுக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி அடைவது, இது எல்லாமே இந்த குருமங்கள யோகத்தில் நடந்துருங்க. சரியா? அதை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. அதே வேளையில் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் எண்பத்தி ஓரு நாட்கள் தயவு செய்து செவ்வாய் வக்ரத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய உங்கள் ராசி அதிபதி வக்ரத்தில் இருக்கார். அப்படி அந்த எண்பத்தி ஒரு நாட்கள் அவர் வக்ரத்தில் இருக்கும் பொழுது ராசி அதிபதியே வக்ரமாகி அவர் நிற்கக்கூடிய நிலைப்பாட்டில் சில தடுமாற்றங்கள் வரும். அந்த காலம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அந்த எண்பத்தி ஒரு நாட்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. இல்லை அப்படின்னா வேறு வகையில் ஏதாவது உங்கள் கோபத்தினால் பிரச்சனைகள், சரிங்களா, வீண் அலைச்சலை கொடுக்கும், வீண் விவாதத்தை கொடுத்து சண்டை சச்சரவுல கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கும் தசாபுத்தி நல்லா இல்லாட்டி, சரியா? அதனால் அதில் மட்டும் கவனமாக இருந்துக்குங்க. வேலை செய்கின்ற இடத்துல அடக்கமாக இருக்கணும். அப்போ தொழில் செய்கிறீங்களா, அதாவது பரமசிவன் கழுத்துலேருந்து பாம்பு ச கருடா சௌக்கியமானு கேட்குற மாதிரி இருக்கும். நீங்கள் சம்பளம் கொடுக்குற வேலைக்காரவங்க உங்களை பார்த்து என்ன எப்படி இருக்க அப்படின்னு அப்படி கேட்டு போவாங்க. வேறு வழி இல்லை, நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இந்த எண்பத்தி ஒரு நாட்கள் போகணும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், புது வேலை வேலை தேடுறதெல்லாம் அந்த நேரத்தில் வச்சுக்காம மற்ற இடத்துல நீங்கள் தேடுங்க. புதிய வேலை வாய்ப்புகள் இவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை இந்த குரு மங்கள யோகத்தில் உங்களுக்கே அது கொடுத்துரும். நல்ல ஒரு சர்வீஸை கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல வேலை, நல்ல வேலை வாய்ப்புகள் இவையெல்லாம் வரக்கூடியதாக இருக்குங்க. இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்கள் பத்தாம் அதிபதியான சூரிய பகவான் போய் ஆறில் ஜம்முன்னு உட்கார்றாரு. ஆறாம் இடம் செவ்வாய் வீட்டில் உட்காரும் பொழுது தான் சித்திரை மாத பிறப்பு இருக்கும். அப்போ குரோதி வருடத்தில் சூப்பராக நல்ல பலனை கொடுப்பதற்காக நல்ல தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் ஒரு சிறு தடங்களை கொடுத்த பிறகு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். தொழில் ஆரம்பிக்கலாம், இங்கே எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரகிள் ஆகும். ஏன்னா சனியினுடைய ஏழாம் பார்வை தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால நிறைய ஸ்ட்ரகிள்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் குரு உங்கள் மேலே இருக்கிறதுனால அதையெல்லாம் முறியடிக்கிறதுக்கான முயற்சிக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திடுவான் குரு பகவான். சரியா? தடையை தாண்டணும் இல்லையா, அதுக்கு ஒரு முயற்சி, ஒரு ஜம்ப் பண்ணணும் இல்லையா, அதை கொடுத்துரும். அப்போ அதனால் உங்களுக்கு தடை வருதுன்னு மனம் தளராமல் இருந்தீங்க அப்படின்னா மார்க்கம் உண்டு. அவ்வளோதான் இந்த காலகட்டத்தில். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அதாவது ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு இடத்துல போய் உட்காந்து கிரீடம் வச்சு உங்களை உட்கார வச்சு மக்கள் பாராட்டக்கூடிய ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களை வைக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இறங்கி வேலை பாருங்கள், கண்டிப்பாக கிரீடம் உண்டுங்க. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அமோகமாக இந்த வருடத்தினுடைய முற்பகுதி அமோகமாக இருக்கும். உங்கள் சுய புத்தியினால், உங்கள் சுய சிந்தனையினால், நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை மாற்று யோசிக்கக்கூடிய தன்மையினால், சொல்லுவாங்களே சிறப்பாக யோசிக்கிறாங்க அப்படின்னு, அதனால் உங்களுக்கு பேர் புகழ் வருவதற்கு குரோதி வருடத்தின் முற்பகுதி சிறப்பாக இருக்கிறது. அதனால் கவலைப்பட வேண்டாம். உழைப்பையே உன்னதமான ஒரு இதாக வச்சுக்கிட்டு செய்யும் தொழிலை தெய்வன்ட்டு போய்கிட்டே இருங்க, அது சிறப்பான பலனை கொடுக்குங்க. வெளிநாட்டு யோகம் வருவதற்கு ஒம்பது பன்னெண்டு அதிபதிகளான சந்திரனும் சுக்கிரனும் ரொம்ப சிறப்பாக வந்து உட்காருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு யோகம் இந்த வருடம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏன்னா காற்று ராசி உங்கள் ராசி, அதனால் சாரி நீர் ராசி உங்கள் ராசி, இன்னொரு நீர் ராசியில் ராகு இருந்து திரிகோண சந்திப்பில் அப்படி இருக்கக்கூடிய வேலையில் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகத்தை கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பயப்படாதீங்க, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வெளிநாட்டு யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். மறைமுக வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக வருட முற்பகுதியில் இருக்குதுங்க. ஏன்னா புதன் வந்து நீச்ச பங்கமாக மறைமுக வருமானத்துக்கு உரியவன் போய் உட்காந்து நீச்ச பங்கமாகி இருக்கிறான். அதனால் மறைமுக வருமானம் உங்களுக்கு வருங்க. வருமான தடை வந்து அஞ்சு எட்டு, மறைமுக வருமான தடை அஞ்சு எட்டுலேருந்து இருபத்தி எட்டு எட்டு வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டு, பிட்காயின்ஸு இல்லை மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா சிறப்பு. ஏன்னா புதன் வக்கரமாகி இருக்கும் பொழுது கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதிகளுடைய இடத்துக்குள்ளார இந்த புதன் வந்து உட்கார போகிறார் வக்கரமாகி. அப்படி இருக்கும் பொழுது தர்மம் செஞ்சமே கர்மாவை நம்ம கழிக்கணும். நமக்கு தர்ம கர்மாதிபதி சரியாக இல்லைன்னா ஜனன ஜாதகத்தில் அப்போ கர்மா கரெக்டாக வேலை பார்க்கும். அப்போ தான் இந்த அர்த்தாஷ்டம சனியோடைய வேலை கரெக்டாக நடக்கும். அதனால் அதை நீங்கள் கவனமாக பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஏழில் வந்து குரு பகவான் அமரும் பொழுது திருச்சி உத்தமர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னு. நாலில் சனி பகவான் இருக்கக்கூடியதுனால சோழவந்தானில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி தொந்தரவை கொடுக்கும், தாய்க்கு உடல் உபாதைகளை கொடுக்கும், தந்தைக்கு கொடுக்கும், இவையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி சந்திரன் எப்படியும் மாச கிரகங்க மா நாள் கிரகங்கிறதுனால அவர் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ உடல் உபாதைகள் வந்து போய்கிட்டு இருக்குங்க. அதை முதல்ல நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. அம்மா அப்பா உடலில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய அதிபதி உங்கள் ராசி அதிபதியாக செவ்வாயினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பொள்ளாச்சியில் பொள்ளாச்சி சாலை இருக்குது இல்லைங்களா, அங்கே பொன்மலை முருகன் கோயில்னு ஒன்று இருக்குதுங்க. கூகுளில் தட்டிங்கன்னா சூப்பராக வந்துருங்க. இந்த முருகன் கோயிலில் என்ன ஒரு சிறப்புன்னா, இந்த முருகன் கோயிலுடைய கருவறையில் எதிர ஒரு மயில் இருக்கும், அருகே நின்றுகிட்டு இருக்கும் அந்த மயில். அது முருகனை நோக்கி இருக்கும். அந்த முரு அந்த மயிலுக்கிட்ட நீங்கள் அந்த முருகப்பெருமானுடைய நீங்கள் அந்த மயில்கிட்ட நீங்கள் நின்று முருகப்பெருமானை பார்த்துட்டு இப்படி வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நடராஜர் இருப்பார். இடதுபுறம் திரும்பினீங்க அப்படின்னா சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுவில் சோமசக்கந்தர் அமர்ந்திருப்பாருங்க. எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இந்த பக்கம் நடராஜர், இந்த பக்கம் சோமசக்கந்தர், மயிலுக்கு முன்னேறாக முருகப்பெருமான். இது அந்த பொன்மலை முருகன் கோயில். எங்கே இருக்குன்னா நான் சொல்கிறது பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இருக்கு இல்லையா, அங்கே இருக்குது. அங்கே ஒரு முறை இந்த குரோதி வருடத்தில் சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா குடும்பத்தோடு உங்களுடைய ஏழாம் இடம் அப்படிங்கிறது உற்றார் உறவினர்கள், உங்களுடைய குடும்பாதிபதி ஏழில் போய் உட்காரும் பொழுது குடும்பத்தோடு சென்று வழிபட்டீங்கன்னா குடும்பத்துக்குள் சுப நிகழ்ச்சிகள் சுபமாக இருப்பதற்காக, குதூகலமாக இருப்பதற்காக, உல்லாசமாக இருப்பதற்காக, ஆனந்தமாக இருப்பதற்கு இந்த முருகப்பெருமான் அருள் பாலிப்பார் என்பது திண்ணங்க. குழந்தை பேருக்கு காத்திருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஏழு அஞ்சில் ராகு அமர்ந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சிறு தடையை கொடுத்தாலும் கூட நல்ல பலனை கொடுப்பதற்கு பிற்பகுதியில் உங்களுக்கு ஒன்று ஆறுக்கு அப்புறம் நல்லதாக கொடுப்பாருங்க. சரிங்களா? அதனால் கவலை வேண்டாம், ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த காலகட்டங்கள் நான் சொன்ன கோயிலுக்கெல்லாம் சென்று நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு எந்த கோயிலில் நீங்கள் அந்த முருகன் கோயிலில் போய் அபிஷேகத்துக்காக கங்கா தீர்த்தம்னு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்குது இல்லையா, இந்த பொன்மலை முருகர் கோயிலுக்கு செல்லும் பொழுது கங்கா தீர்த்தம் கிடச்சிதுன்னா, இல்லை யாராவது காசிக்கு போயிட்டு வந்து உங்கள் வீட்டில் கங்கா தீர்த்தம் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு போய் அந்த முருகப்பெருமானுக்கு அதையும் பன்னீரையும் கொடுத்து அபிஷேகம் செய்யுங்க. ஏன்னா நீர் ராசி. அப்படி இருக்கும் பொழுது நீரால் அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நினைத்ததை நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். அடுத்தது தனுசு ராசிக்கு என்ன செய்ய போகிறது குரோதி வருடம் என்று பார்ப்போம். நன்றி, வணக்கம்.